2016 model Baleno Zeta model, petrol, top model, airbag, ABS, alloy wheel எல்லாமே வந்துடும். சிங்கிள் ஓனரு, வெறும் 66,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 4,10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் சென்னை. 2016 model Baleno Zeta model, petrol, top model, airbag, ABS, alloy wheel எல்லாமே வந்துடும். சிங்கிள் ஓனரு, வெறும் 66,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 4,10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் சென்னை.